Let the world hear his word.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம். டோனி ஏப்ராம் என்ற ஊழியர் உலகின் பல்வேறு நாடுகளுக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவிப்பவர். போதகர் பிரசங்கம் செய்வார், அவருடைய மனைவி பாடல்களை பாடுவார். அவரோடு செல்லும் குழுவினர் பல பிரிவுகளாக பிரிந்து சென்று சுவிசேஷ கைப்பிரதிகளை கொடுத்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவார்கள். ஒருமுறை அவர் ஆப்பிரிக்காவில் உள்ள கானாவிற்கு சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அந்த நாட்டு ஜனாதிபதி சுவிசேஷகர் டோனி ஏப்ராம்ஸிடம், நீங்கள் தயவு செய்து தொடர்ந்து எங்கள் நாட்டில் தங்கி பிரசங்கியுங்கள், ஏனென்றால் உங்கள் ஊழியத்தின் மூலம் அநேகருடைய வாழ்க்கை மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது என்றார். அந்த நாட்டின் தலைநகரில் அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்ய தேவன் உதவி செய்தார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் மனிதர்களின் வாழ்வை மாற்றும் வல்லமை உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளால் எத்தனையோ மனிதர்கள் பிசாசின் கட்டுகளிலிருந்தும் சாபத்தின் வல்லமையிலிருந்தும் பாவத்தின் பிடியிலிருந்தும் விடுதலை அடைந்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்கள் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவார்கள். ஆம், அவர்களுடைய ஆத்துமா வாழும். அவர்கள் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வார்கள். பாவ இன்பங்களை அனுபவித்து வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். சில ஆண்டுகள் கழித்து அவருக்கு முன்பு அறிமுகமாயிருந்த ஒரு வேசி அவரை சந்தித்தாள். அவருடைய பெயரை சொல்லி கூப்பிட்டாள். ஆனால் அவரோ அவளுடைய அழைப்பை கண்டுகொள்ளவே இல்லை. அவள் மீண்டும், என்னை உங்களுக்கு தெரியவில்லையா என்று கேட்டாள். அதற்கு அந்த மனிதன், உன்னை எனக்கு தெரியும், ஆனால் நான் இப்போது யார் என்று உனக்கு தெரியாது. உனக்கு அறிமுகமாய் இருந்தவன் மரித்து போய்விட்டான். இப்போது வாழ்கின்ற நான் புதிதாய் பிறந்தவன் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளால் தொடப்பட்டவர்களுடைய வாழ்க்கை மாறும். இயேசு கிறிஸ்துவை சந்தித்த சவுல் என்ற பவுலும் இதே வாழ்க்கை மாற்றத்தை தான் பெற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பு கிறிஸ்தவர்களை அடிப்பதும் துன்புறுத்துவதும் கொலை செய்வதுமாக இருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பு அவர் மிஷனரியாக மாறினார். இயேசுவின் சுவிசேஷத்தை பல நாடுகளுக்கும் எடுத்துச் சென்றார். அநேகருடைய வாழ்க்கை பவுலின் பிரசங்கத்தால் மாற்றப்பட்டது. அநேக மந்திரவாதிகள் ரட்சிக்கப்பட்டார்கள். வியாதிக்காரர் சுகமடைந்தார்கள். இயேசுவை அறியாத அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். நியாயாதிபதி, சிறைச்சாலைக்காரன் மற்றும் ராஜாக்கள் இயேசுவின் சுவிசேஷத்தை பவுலின் மூலமாக கேள்விப்பட்டார்கள். அநேகர் புது சிருஷ்டியாக மாற்றப்பட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் மாறுகிறோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் ஒரு நாளும் கெட்டுப்போக மாட்டார்கள். அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள். ஆகவே கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வோம். நம் வாழ்க்கையும் மாற்றப்படட்டும், அநேகருக்கு ஆசீர்வாதமாகட்டும். பிரியமானவர்களே, இந்த விடியற்கால வெளிச்ச தின தியான செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் உங்கள் குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் இந்த லிங்கை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மூலம் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. God bless you. Have a good day.